இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான ஒரு கதை ஒன்று பார்க்கலாம். இது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் அருமையாகவும் இருக்கும். கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்ன ராம், உங்கள் உதடு ஒரு மாதிரி கருப்பாக இருக்கே, கவனிச்சிங்களா? அலுவலகம் செல்ல தயாரான தன்னுடைய கணவனிடம் கேட்டாள் காயத்ரி. அப்படி ஒன்றும் இல்லையே. இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்படின்னு. சீ, என்றைக்குமே எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஏன் உனக்கு இந்த சந்தேகம்? அப்படின்னா குளியல் அறையில் கிடந்த இந்த சிகரெட் துண்டு எப்படி வந்தது என்று தன்னுடைய கையில் இருந்த சிகரெட் துண்டை காண்பித்தாள். யாருக்கு தெரியும், ஒருவேளை நீ குடிச்சிருப்பியேனுமோ. என்ன விளையாட்டு இது? நம் வீட்டில் நம் இருவரை தவிர வேறு யாரும் கிடையாது, வேலைக்காரி கூட கிடையாது, குளியல் அறையை வேறு யாரும் உபயோகிப்பதில்லை. பின் எப்படி இந்த சிகரெட் துண்டு அங்கு வந்தது? இது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். நமக்கு கல்யாணமாகி 20 வருடம் ஆகிறது. நான் எப்போவாவது சிகரெட் பிடித்து நீ பார்த்திருக்கியா? அதனால்தான் நான் கேட்கிறேன், இது எப்படி சாத்தியம்? நம்முடைய குளியல் அறையில் நமக்கு தெரியாமல் ஒரு சிகரெட் துண்டு எப்படி வர முடியும்? உங்கள் மேல் அதுதான் சந்தேகம். நல்ல சந்தேகம்தான். உனக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன் கேளேன். ஒரு நாள் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வந்ததும் அவனுடைய சட்டையில் ஒரு நீளமான தலைமுடி இருப்பதை மனைவி கவனித்தாள். உடனே கணவனிடம், இது எந்த பெண்ணினுடைய தலைமுடி, எவ்வளவு நாளாக உங்களுக்கு அவளுடன் பழக்கம் என்று கேட்க ஆரம்பித்து இரண்டு பேருக்கும் சண்டையாகிவிட்டது. கணவன் எவ்வளவோ சொல்லியும் மனைவியின் சந்தேகம் தீரவில்லை. 2 நாட்களாக தொடர்ந்து கணவன் வீட்டுக்கு வந்ததும் அவனுடைய சட்டை, பேண்ட் எல்லாவற்றையும் கணவனுக்கு தெரியாமல் ஆராய்ந்து வந்தாள். ஆனால் அதன் பிறகு அவளுக்கு எந்த ஒரு தலைமுடியும் கிடைக்கவில்லை. அப்படியும் அவள் கணவனுடன் சண்டை போட்டாள். எதற்காக சண்டை? அதான் தலைமுடி எதுவும் இல்லையே. அந்த மனைவி அவள் கணவனிடம், ஏங்க, இத்தனை நாட்களாக நீண்ட தலைமுடி உள்ள பெண்களுடன் பழக்கம் வைத்திருந்தீர்கள், இப்போ எல்லாம் வழுக்கை தலையான பெண்களுடன் பழக்கம் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டு சண்டை போட ஆரம்பித்து விட்டாள். எப்படி அவளுடைய சந்தேகம் பார்த்தாயா? உன் சந்தேகமும் அதுபோலதான் இருக்கிறது. நான் இப்போது அலுவலகம் போகிறேன். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள். நான் ஆராய்ந்து அந்த சிகரெட் துண்டு எப்படி வந்தது என்று கண்டுபிடிக்கிறேன். அதுவரை என்னை நீ நம்பு என்று சொல்லிவிட்டு ராம் அலுவலகத்துக்கு சென்று விட்டான். காயத்ரிக்கும் அது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவளுடைய கணவன் சிகரெட் பிடிப்பதில்லை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். பிறகு எப்படி அந்த சிகரெட் துண்டு குளியல் அறைக்குள் வந்திருக்கும்? அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் ராம் தன்னுடைய ஆராய்ச்சியை தொடங்கிவிட்டான். முதலில் இந்த குளியல் அறையை பார்க்க வேண்டும், எப்படி அந்த சிகரெட்டு துண்டு அங்கு வந்திருக்கும் என்று யோசித்தவாறு குளியல் அறையை சோதித்தான். அந்த அறையில் ஓர் சிறிய ஜன்னல் மற்றும் எக்ஸாஸ்ட் மின்விசிறியும் இருந்தது. ஜன்னல் முழுவதும் கண்ணாடி பட்டைகளால் மூடப்பட்டு அதன் மேல் கொசு வலையும் மூடியிருந்தது. அதன் வழியாக வெளியே இருந்து யாரும் இந்த சிகரெட் துண்டை போட்டிருக்க வழியில்லை. எக்ஸாஸ்ட் மின்விசிறி முன்பக்கமும் பின்பக்கமும் கொசு வலையால் மூடப்பட்டு இருந்ததால் அதன் வழியாகவும் வர வாய்ப்பில்லை. ராமுவுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அப்போது தன்னுடைய மனைவியை அழைத்தான். காயத்ரி, நீ யோசித்து சொல், நம் வீட்டுக்கு யாராவது வந்து நம்முடைய குளியல் அறையை உபயோகித்தார்களா? அப்படி யாரும் வரவில்லையேங்க.
குளியல் அறையை நம் இருவரை தவிர வேறு யாரும் உபயோகிக்கவும் இல்லை. நீ எப்போது அந்த சிகரெட் துண்டு அங்கு இருப்பதை கவனித்தாய்? நான் துணியை அலசிவிட்டு தண்ணீரை கீழே கொட்டினேன். அப்பொழுது சாக்கடை ஜல்லி ஓரமாக இந்த சிகரெட் துண்டு இருப்பதை பார்த்தேன். ஒருவேளை குழாய் வழியாக வந்திருக்குமோ? சான்ஸே இல்லை. குழாயில் வந்தால் அது நன்றாக ஊறி போய் தண்ணீரில் கரைந்திருந்திருக்கும். இது முழு துண்டாக இருக்கே. சரி, நான் எப்படியும் கண்டுபிடிக்கிறேன். நீ உன்னுடைய வேலையை கவனி. ராம் நிதானமாக யோசித்தான். அவனுடைய மனைவி காயத்ரி என்னென்ன செய்கிறாள் என்று பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் இருந்த வீடு தரைத்தளத்தில் இருந்தது. அது ஒரு பலமாடி அடுக்கு குடியிருப்புகளை கொண்டிருந்தது. காயத்ரி வழக்கம் போல குளியலறையில் சில துணிகளை தண்ணீரில் அலசிய பின் அவைகளை ஒரு பக்கெட்டில் போட்டு எடுத்துக்கொண்டு போய் கொடியில் உலர்த்துவதற்கு சென்றாள். ராமும் அவளுடனே சென்று கவனித்தான். காயத்ரி துணி உலர்த்தும் இடத்தை பார்த்தபோது கீழே சில சிகரெட் துண்டுகள் கிடப்பதை பார்த்தான். அவனுக்கு உடனே எல்லாம் புரிந்துவிட்டது. காயத்ரி, இங்கு பாத்தியா சிகரெட் துண்டுகள்? நம்முடைய வீட்டின் மேல் வீட்டில் குடியிருப்பவர் யாரோ குடித்துவிட்டு ஜன்னல் வழியாக இங்கே போட்டிருக்க வேண்டும். நீ துணி உலர்த்த பக்கெட்டை கொண்டு வந்து ஒரு சிகரெட் துண்டின் மேல் வைத்திருப்பாய். அது பக்கெட்டின் அடியில் ஒட்டி கொண்டு பக்கெட்டுடன் குளியலறைக்கு சென்றிருக்கும். இப்படிதான் அது நம்முடைய குளியலறைக்கும் வந்திருக்கும். இன்னும் வேண்டுமானால் இங்கே கிடக்கும் சிகரெட் துண்டுகளையும் நம் குளியலறையில் கிடந்த சிகரெட் துண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ராம், சூப்பர். நீங்கள் ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸே ஆரம்பிக்கலாம். சாரி, நான் உங்களை சந்தேகித்தது தவறு. சரி, போகட்டும் விடு. உன்னுடைய சந்தேகம் தீர்ந்ததல்லவா, அது போதும். இந்த கதையே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது இல்லையா? இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.